ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். அப்போனா அம்மா கிட்டேயும் சின்ன மாமா கிட்டேயும் பேசினா மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பத்மா மகாலிங்கத்துக்கிட்டேருந்து வாங்கின எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்வதி கிட்டே யாருக்கும் தெரியாமல் இந்த நகையெல்லாம் காட்டணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. பார்வதி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேச வராங்க. பக்கத்தில் வந்து சாருமதி இருக்காளா, அவளையும் கூப்பிடுன்னொன்னே அப்படியே வராங்க. எல்லாரும் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சு, யாரை பார்த்துட்டு வந்தீங்க? வேறு யாரை பார்த்துட்டு வந்தேன்? உங்கள் அப்பாவை தான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாருமதி கிட்டே பேசுகிறாங்க. அப்பா என்ன சொன்னார்? அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் அப்பா கொடுத்த பொருள்லாம் பாருன்னொன்னே எல்லா பொருளையும் காட்டுறாங்க. அண்ணி என்ன நீ இவ்வளவும் வந்து தங்க நகையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், சாருமதிக்காக அவங்க அப்பா மகாலிங்கம் இது எல்லாத்தையும் வந்து கொடுத்தாங்க. இந்த நகையெல்லாம் வாங்கியாச்சுல, நிச்சயம் சீனுக்கும் நம்ம சாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் அடுத்த திட்டம். அதுக்கு என்ன பண்ணுறது? ரெகுராமியே வந்து எதிர்த்து நிற்கிறா, போன்னு சொன்னால் போக மாட்டேங்கிறா வீட்டை விட்டு. அது ஒன்று தான் சங்கடமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் என்னத்தை சொல்கிறது, ரகுராம் சொல்லியே வந்து மாயா வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் யார் சொன்னால் கேட்பாங்க? நீங்கள் சொன்னால் கேட்பாங்களா? அவளெல்லாம் வீட்டை விட்டு துரத்துனதுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கெல்லாம் சீனுவோட கல்யாணம் நடக்குமா? அப்புறம் சீனுவோட மனசை வந்து மாற்றுறதுக்கு முதலேருந்து வந்து போராடணும், இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி சாருமதி வந்து கவலையோடு பேசிகிட்டு இருக்கிறப்ப பத்மாவும் பார்வதியும் பேசுகிறாங்க. ஏய் நிச்சயம் இந்த விஷயத்த நாங்கள் முடிச்சு காட்டுறோம், நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னோட ஹஸ்பண்டுனா அது சீனு மட்டும்தான், சீனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அது உன் கூட தான் நடக்குங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சீனு வராங்க. யாருக்கும் தெரியாமல் இந்த பொருள் எல்லாத்தையும் வந்து ஒளிச்சு வச்சுக்கணும், இல்லாட்டி பிரச்சனையிட போகுது. அண்ணி எங்கே வச்சுக்க போகிறீங்க? மாயா ரூமில் வச்சா கரெக்டாக இருக்காது, அவள் வந்து கண்டுபிடிச்சிருவா, சீனுக்கிட்டையும் கொடுக்க முடியாது. இப்போதைக்கு சாருமதி ரூம்லேயே இருக்கட்டும், என்கிட்டலாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க அத்தை. இது எல்லாமே வந்து பிரச்சனையாயிட போகுது என் ரூமில் இருந்தால், அதனால தான் சொல்கிறேன்னொன்னே சரின்னு சொல்லி பத்மா வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மணி அண்ணனுக்கு தெரியாமல் பார்த்துக்கங்க, உங்களை விட சூப்பரான புத்திசாலித்தனமான அண்ணன் அவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சீனு வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க. அம்மா உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், எதுவாக இருந்தாலும் பார்வதி முன்னாடியே சொல்லுடா, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தானே. அம்மா எனக்கு பணம் தேவைப்படுதுமா, அதுக்கு நீ தான் உதவி பண்ணணும். என்கிட்ட எங்கடா பணம் இருக்குது? இல்லைம்மா நீ கையெழுத்து போட்டால் கண்டிப்பாக வந்து பணம் தரேன்னு சொன்னாங்க, சிவராமன் மாமாவும் கையெழுத்து போடணும்னு சொன்னாங்கம்மா, நீ வந்து எனக்காக வந்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணி எனக்கு ஒரு யோசனை தோணுது, சொல்லலாமா? யார்கிட்டேயும் வந்து பணம் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தானே, அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சே தொழில் பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் வேணா அண்ணன்கிட்ட பேசி பணம் வாங்கி தரட்டாடா, எவ்வளோடா வேணுங்கிற மாதிரி கேட்டோடனே ஐம்பது லட்சங்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்னது ஐம்பது லட்சமா? ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வந்து வெளியிலலாம் வாங்கினா கஷ்டமாச்சேடா. அம்மா நான் அடைச்சிட்றேம்மா, கடையில் வியாபாரம் நல்லாவே போகுது, இப்போதைக்கு ஒரு பிரச்சனை அவ்வளோதான், வியாபாரத்தில் இதெல்லாம் முன்ன பின்ன வர்றது கஷ்டம்தான், பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சீனு வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே இப்போ என்ன பண்ணலாம் அண்ணி, எனக்கு ஒரு யோசனை தோணுது. சாருமதி அவங்க அப்பா நகை கொடுத்தாங்களே? ஆமாம் கொடுத்தாங்க. அதை வச்சு என்ன பண்ணலாங்கிற, இப்போதைக்கு அதை அடமானம் வச்சிருவோம். சீனு சொன்ன மாதிரி ஐம்பது லட்சத்தை வாங்குவோம், எல்லாமே வந்து காசும் கம்மி, இங்கே இருந்தால் அது நாளடைவில் யாராவது கண்டுபிடிச்சிட்டா பிரச்சனை வேற ஆகும். மாயா இருக்காளே அவள் முன்னாடியெல்லாம் நம்மளால் ஏமாற்ற முடியாது, கடையில் இருந்தால் பத்திரமா இருக்கும், அதனால தான் சொல்கிறேங்கிற மாதிரி பார்வதி ஐடியா கொடுக்குறாங்க. சூப்பர் யோசனையாக தான் தோணுது. மகாலிங்கம் எதுவும் கேட்டால் இது நம்ம நகைன்னு ஆகிப்போச்சு, நம்ம நகையை நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், சரிங்களா, உங்ககிட்ட தானே கொடுத்தாங்க, நீங்கள் இப்போதைக்கு அடமானம் வைங்க, சீனு கேட்குற பணத்தை வந்து கொடுத்துருங்க, அது மட்டும் இல்லாமல் அப்புறமேட்டு நிம்மதியாயிரலாம்ல, சாருமதிக்காக சீனு தான் இந்த நகையெல்லாம் வாங்கி கொடுத்தான்னு சொல்லிடுவோம், அவன் தானே இந்த நகையெல்லாம் வந்து மீட்டெடுக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே சரி நம்மளே வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா மாமா வந்தாருன்னா பேசுறியா? இல்லைடா, நான் உனக்கு ஐம்பது ரூபா எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டேருந்து நானே வாங்கித்தரேன், அப்படியெல்லாம் கையெழுத்தெல்லாம் போட வேணாம். அம்மா அவரே தரேங்கிறாருமா, கையெழுத்து போட்டால் பணம் கொடுத்துருவாரு, நீ யார்கிட்டம்மா வந்து கேட்ப? தொழில் பண்ணுற என்னாலேயே எதுவும் வந்து வாங்க முடியலம்மா, வரவு செலவு கணக்கை நம்பியே நீ எப்படிம்மா வாங்கி தருவ? சீனு அதான் அம்மா வந்து ரெண்டு நாளில் வாங்கி தரேன்ட்டு இருக்காங்களே, ரெண்டு நாள்னால் ரொம்ப அதிகம் அண்ணி, ரெண்டு நாள் ஏன் நீ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்வதி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கையில் தான் நகை இருக்குல்ல, இப்போ கொண்டு போய் வச்சா கூட சாயங்காலத்துக்குள்ளே பணம் கிடச்சிரும், அப்படி இருக்கும்போது சாயங்காலத்துக்குள்ளேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, டேய் எப்படா உனக்கு கிடைக்க போகும் பணம் அவங்கள்ட்ட கையெழுத்து போட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாயங்காலம் தருவாங்க. அதே சாயங்காலத்துக்குள்ளே நான் உனக்கு பணம் வாங்கி கொடுத்தா போதுமா? ஒருவேளை என்னால் வாங்கி தர முடியலன்னா நான் அங்கே கையெழுத்து போட்டு உனக்கு வாங்கி தரேன், உனக்கு சாயங்காலம் பணம் வரும், அவ்வளோதான். அப்படியாம்மா, இது தெரியாமையா நான் இத்தனை நாளாக வந்து தவிச்சிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் முன்னாடியே உங்ககிட்ட கேட்டிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி சீனு வந்து யோசிச்சுட்டு, நீ கடைக்கு போ சீனு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே பத்மாவும் பார்வதியும் அந்த நகையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல மகாலிங்கத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சாருமதி. அப்பா எனக்காக வந்து நகையெல்லாம் வந்து போட்டிருக்கீங்களா, பார்வதி கிட்டேயும் பத்மா கிட்டேயும் கொடுத்து விட்டீங்களா? இல்லை நான் பத்மா கிட்ட தான் கொடுத்தேன், பார்வதி கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. சூப்பர்ப்பா, இவ்வளோ வச்சுருப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல, உங்கள் பொண்ணுக்காக சின்ன வயசுலேருந்து வந்து சேர்த்தீங்களாப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாயாக சேர்த்து இவ்வளோ நகை வந்து போட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாருமதி சொன்னால் வந்து என்னை திட்டாதம்மா, அப்பாங்கிட்ட ஏதுமா அவ்வளோ நகையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ நகை இருந்துச்சுன்னா சீனுக்கு ஏம்மா நான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் நினைக்க போகிறேன், அப்புறம் அவ்வளோ கொடுத்து விட்டுருந்தீங்க, அதெல்லாம் சும்மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கவரிங்குங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம மகாலிங்கம். அச்சச்சோ ஏமா இது மாதிரியெல்லாம் ஒரு டெகால்ட்டி வேலையை காட்டினாதான் பார்வதியை நம்ப வைக்க முடியும்.
பத்மாவையும் நம்ப வச்சாதான் உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்னு அவங்க களத்தில் வந்து வேகமாக இறங்குவாங்க. அப்பா இதனால் எதுவும் பிரச்சனை வந்துருச்சுன்னா என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சாருமதி வந்து கேட்கும்போது, அந்த நகை அங்கே தானமாக இருக்க போகுது, இல்லை நான் பத்மா கிட்ட கொடுத்து வச்சுட்டேன். சரி அது யார்கிட்ட இருந்தால் என்ன, அது தங்கமாக இருந்தால் நிச்சயம் நான் உன்கிட்ட தாம்மா கொடுத்துருப்பேன், வேறு யார்கிட்டையும் நான் கொடுத்துருப்பேனா, அதுவும் அவகிட்டலாம் நான் கொடுப்பேனாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஃபோனை வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பத்மாவும் நம்ம பார்வதியும் இதை எடுத்துகிட்டு நம்ம முதல்ல கடைக்கு போவோம், சீனு பிரச்சனையும் வந்து தீந்துடும், இன்னொன்று ஜானகி மாயா யாரும் பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு இந்த நகையை எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு சந்தோஷமாக வந்து போயிட்டுருக்காங்க கடைக்கு. அனி சீனுவோட பிரச்சனையை எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கூட சீனுவும் வந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா இவ்வளோ இது எடுத்துகிட்டு போகிறோம்ல அப்படின்னு சொல்கிறப்ப சீனு ஆயிரம் கேள்வி கேட்பானே, சீனு எதுவும் பேசாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா, என்ன நீ இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் பாதுகாப்புக்கு தானே அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்பான். இவ்வளோ நகைனா யார் கொடுத்ததும் கேட்பான், மாமா கொடுத்ததும் இல்லை, அதே மாதிரி மணி வீட்லேயும் இவ்வளோலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா மாயாவோட காசே அவன் வாங்க மாட்டேங்கிறான். மாயா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரின்னு உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சாருமதி தான் இந்த காலத்து பொண்ணு, அவள் ரொம்ப கெட்டிக்காரித்தனமாக இருப்பாள், நிச்சயம் அவள் நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாள், சாருமதியை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு சாருமதி, பத்மா, பார்வதி மூணு பேர் வந்து வேக வேகமாக கடைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. எதுக்கு போகிறோன்னே தெரியாமல் அந்த இடத்துல சாருமதியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான் போகிறோம், இந்த விஷயம் மட்டும் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே அப்பா நகை கொடுத்த விஷயம்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுது போலையே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து கையில் என்ன பை வச்சுருக்கீங்க, எல்லாம் வந்து நல்ல காரியத்துக்கு தான் போகிறோம், நீ வாமா போகலாம், நீ தான் நல்லபடியாக முன்ன நின்று முடிச்சு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க தவிர என்ன ஏதுன்னு நம்ம சாருமதி கிட்ட சுத்தமாக வந்து சொல்லவே இல்லை. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கடை வாசலில் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சாருமதிக்கு ஒன்றும் புரியலை, எதுக்காக இங்கே வந்திருக்கோம் இப்பயாவது சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க பத்மாவும் பார்வதியும். இப்படியெல்லாம் நீங்கள் பணம் கொடுத்தா தானே அவன் உங்கள் மேலே வந்து நம்பிக்கையில் வந்து இருப்பான், நிச்சயம் உன் கழுத்துலேயும் தாலி கட்டிடுவான் அப்படின்னு சொன்னோன்னே அச்சச்சோ அப்பாவை நம்பி இது மாதிரி போடுறோமே வேணாங்கிறாங்க. அப்போனா எதுக்கு வேணான்னு சொல்கிறேன்னு சொல்லி கேட்பாங்களே, எதுவுமே சொல்ல முடியாது, நம்ம இந்த விஷயத்துலேருந்து வந்து நைஸாக வந்து நழுவிடுவோம்னு சொல்லிட்டு சாருமதி மாட்டுக்கும் போகிறாங்க. அதெல்லாம் இல்லை நீயும் வரணும்னு சொல்லிட்டு சாருமதியோட மூணு பேரும் கடையில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கீங்களே, இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன கொடுக்க முடியுமோ நல்லா கொடுங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுங்க சரின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பார்க்குறாரு. பார்த்து பார்த்து செம்மையாக வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. பத்மாவையும் பார்வதியும் பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. எதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியாமல் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இருங்க நான் கால் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.